Sairam, Jai Sairam. Sai பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான தருணம் இது. நீ உயிராய் நேசிக்கும் உறவு பற்றிய மிக முக்கிய விஷயத்தை நான் இப்பொழுது உனக்கு கூற வந்திருக்கின்றேன். நீ ஒரு உயிரை உயிராக நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர் இல்லாமல் உன்னால் வாழவே முடியவில்லை என்ற நிலைக்கு இப்பொழுது நீ உள்ளாய். இருந்தாலும் காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் பிரிந்து இருக்கின்றீர்கள். பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் மனமாற நேசித்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். உங்கள் இருவருடைய அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களை பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. முதலில் உன்னுடைய விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டு இருக்க யாராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் என ஒன்று உண்டு. அதை எப்படி மன வலிமையோடு கையாள்கிறார்கள் என்பதை குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அந்த உறவு என்னை தேடி வருமா என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அவர் என்னை புரிந்து கொள்ளாமல் போய் விட்டு சென்றார். ஆனால் நான் இன்னும் அவர்களைத்தான் நினைத்து கொண்டு இருக்கிறேன் என்று நீ காத்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைத்துமே உன்னை தேடி வர போகின்றது தங்கமே. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. என் நிலை கூடிய விரைவில் மாறும். நீ நேசித்த அதிக பாசம் வைத்த இந்த உறவு என்னை தேடி வருமா என்று காத்து கொண்டிருந்த ஒரு உறவு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். இந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் உன் வீட்டில் நிறைந்து இருக்கும். நீ மட்டுமல்லாமல் உன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை இணைக்கும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். என்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசிர்வாதத்தால் பல நன்மைகள் நடக்க போகின்றது. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிகராக நான் இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு, நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசையும் பெற்ற என்னுடைய தெய்வ குழந்தை. இனி உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் சிறப்பாகவும் நல்லதாகவும் நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். இப்பொழுது சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.